அனைவருக்கும் இனிய மதிய மாலை வணக்கம். 22 ஜூன் 2025 மாலை சரியாக 3 மணிக்கு இந்த அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. கடந்த சில நாட்களாக வெப்பச்சலன இடிமழையும் மற்றும் வெப்பமும் புழுக்கமும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி உயர்ந்து காணப்படுகின்ற சூழ்நிலையில் நேற்றைக்கு நாம் அறிவித்தபடியே, அதாவது ஆந்திர எல்லையோர பகுதிகளுக்கு மழைப்பொழிவும் மற்றும் தமிழகத்தின் ஓரிரு இடங்களிலையும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் சில இடங்களிலும் மழைப்பொழிவிற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு பெருமளவு மழைப்பொழிவு இல்லாமல் அது வெப்பச்சலன இடிமழையாக ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் நேற்றைக்கு சென்னையில் ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவும் மற்றும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் எடுத்துக்கொண்டால் திருவள்ளூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலையின் உட்புற பகுதிகள், அதாவது வட உள் மாவட்டங்களில் மற்றும் வேலூர் மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும், கோவை மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும், நீலகிரி போன்ற மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலையும், தேனி மற்றும் தென்காசி பகுதிகளிலும் மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. அதிகபட்ச மழைப்பொழிவு அப்படின்னு பார்க்கும் பொழுது கன்னியாகுமரி மாவட்டத்தின் சின்னக்கல்லாறு பகுதிகள் 13 மில்லிமீட்டர் அளவிற்கும், வால்பாறை 10 மில்லிமீட்டர், சின்கோனா பகுதிகள் 19 மில்லிமீட்டர் அளவிற்கும் மழைப்பொழிவு பதிவாகியுள்ளது. அடுத்தபடியாக சென்னையின் சில பகுதிகளும் பார்க்கும் பொழுது நீலாங்கரை 7.2 மில்லிமீட்டர் அளவிற்கும், நாராயணபுரம் 2.1, இன்னும் ஒரு இடங்களில் லேசானது ஒரு மழைப்பொழிவு அமைதி பெற்றுள்ளது. இன்னும் அறிவித்த இடத்துல ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் இன்றைக்கு மழைப்பொழிவு பார்க்கும் பொழுது கர்நாடக எல்லையோர பகுதிகளான தருமபுரி, கிருஷ்ணகிரியின் ஓரிரு இடங்களில் ஒரு சில இடங்கள்லையும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் எடுத்துக்கொண்டால் ஈரோடு மாவட்டத்தின், அதாவது நீலகிரி, ஈரோடு பகுதிகள் மற்றும் கொடைக்கானல் மலை மறைக்கும் பகுதிகள், தென் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்கள்லையும், அடுத்தபடியாக தென் மாவட்டங்களில் தென் கடலோர பகுதிகளான, அதாவது தமிழ் ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை புதுக்கோட்டை இணையும் பகுதிகளில் ஓரிரு இடங்களில், மதுரை அதாவது தெற்கு புறமாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. மத்திய தமிழகம் எடுத்துக்கொண்டால் இந்த சேலம் உள்ளிட்ட பகுதிகள் மற்றும் கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும், அரியலூர், பெரம்பலூர் அந்த ஒரு இடைப்பட்ட ஒரு இடங்களில் எங்கேயாவது ஆங்காங்கே அப்படின்ற மாதிரியும், டெல்டாவின் திருவாரூர், தஞ்சை, திருவாரூர், இந்த திருவாரூர்னா தஞ்சை மாவட்டத்தின் சில பகுதிகள், அதாவது ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவிற்கான ஒரு சாதக சூழ்நிலை தெரிகிறது. இப்போது அடுத்தபடியாக வட கடலோரங்கள்னு பார்க்கும் பொழுது சென்னை மற்றும் செங்கல்பட்டு பகுதிகளிலையும் ஒரு சில இடங்கள்லையும் மற்றும் திருவள்ளூர் பகுதிகளில் ஓரிரு இடங்கள்லையும் அப்படின்ற மாதிரி ஒரு லேசான மழைக்கு வாய்ப்பு தெரிகிறது. இப்படி இன்றைக்கான வானிலை அமைப்பு இருக்கும் பொழுது நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம், குறைந்த பரப்பில் இருக்கக்கூடிய ஒரு வெப்பச்சலன இடிமழையானது அடுத்தடுத்த நாட்களில் சற்று அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். பெய்த இடங்களில் ஒரு நாட்கள் இடைவெளி கொடுத்தும் வெப்பமும் அதிகரித்தும் அவ்வப்பொழுது காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாகும். 24, 25 தேதிகளுக்கு பிறகாக வெப்பச்சலன இடிமழையின் பரப்பு சற்று அதிகரித்து காணப்படும். இப்போ பெய்யறதை விட சற்று அதிகரித்து அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அதன் பிறகு பார்க்கும் பொழுது கேரளாவில் தென்மேற்கு பருவமழையின் தீவிரம் என்பது அந்த 24, 25 தேதிக்கு பிறகாகவே நமக்கு அந்த ஒடிசா கரை மீது அருகே வந்து பார்த்திங்கன்னா வளிமண்டல சுழற்சியின் காரணமாகவும் மற்றும் தென்மேற்கு காற்று வலுப்பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தென்மேற்கு பருவமழை மழையோடு இணைந்த வெப்பச்சலன இடிமழையாக அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதாவது வடக்கு கேரளா பகுதிகளில் இனி வரும் நாட்கள் 24, 25 தேதிக்கு பிறகாக ஒரு மழைப்பொழிவு தீவிரம் சற்று அதிகரித்து காணப்படும். ஒட்டுமொத்த கேரளாவை கம்பேர் பண்ணும்போது நான் வடக்கு கேரளா சொல்கிறேன். கேரளாவிலும் நல்லதொரு மழைப்பொழிவும் மற்றும் அதற்கு அதாவது தெற்கு கர்நாடகா மற்றும் பகுதி அந்த ஒட்டுமொத்த அந்த தென் மாநிலங்கள் பகுதிகளான கடலோர பகுதிகளுக்கும் மழைப்பொழிவுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு தெரிகிறது. அடுத்தடுத்த நாட்களில் எந்த மாதிரியான ஒரு வானிலை மாற்றங்கள் இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலில் உடனுக்குடன் அறிவிப்போம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.